இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே 3 நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவுமில்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் 7 என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாய் இருந்த துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய 4000 பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலை நிலத்தில் பசியோடு இருந்த 4000 பேருக்கு 7 அப்பங்களை எடுத்து இன்னும் சில சிறு மீன்களை எடுத்து ஆசீர்வதித்து கொடுக்கிறார். அந்த மக்களெல்லாம் வயிறார உண்டு பசியாறி செல்கிறார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியின் வழியாக நாம் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்கிறார். இதோ நாம் மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய இடத்தில்தான் இருக்கிறோம். முதலில் ஆண்டவருக்கு அதற்காய் நன்றி சொல்லுவோம். ஆனால் இன்னும் எத்தனையோ நபர்கள் நல்ல உணவு கிடைக்காமல் பசியோடு பட்டினியோடு தெருக்களில் வீதிகளில் தங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். வயதானவர்கள், முதியோர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள் என்று சொல்லி நல்ல உணவு கிடைக்காமல் பசியோடு எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திலே நாம் நன்றாக உணவு உட்கொண்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு நல்ல உணவு கிடைக்கிறது. இதோ இந்த நாளிலே நாம் பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இறுதி நாளிலே ஆண்டவர் இதைத்தான் நம்மிடத்தில் கேட்கப் போகிறார். நான் பசியோடு இருந்தேன், எனக்கு நீ உணவு கொடுத்தாயா? நாம் அப்பொழுது கேட்கலாம், ஆண்டவரே, நீர் எப்பொழுது பசியோடு இருந்தீர்? நான் எப்படி உமக்கு இல்லை என்று சொல்லியிருப்பேன்? சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுவார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுங்கள். நம்மிடத்தில் நம் குடும்பத்தை வழிநடத்துவதற்கு, நம்முடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணம் இருக்கிறது. இன்னும் ஒரு சிலர் உழைக்க இயலாத நிலையில் நம்மிடத்தில் உதவி கேட்கிற பொழுது நாம் நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். செல்வந்தர் லாசர் உவமையிலே பார்க்கிறோம். அந்த செல்வந்தர் எந்த தீமையாவது செய்தாரா? லாசரை துன்புறுத்தினாரா? இல்லை. மாறாக லாசருக்கு உதவி செய்திருக்கலாம். அந்த செல்வந்தர் அதை செய்ய தவறிவிட்டார். நன்மையை செய்ய தவறியதற்காகத்தான் அவருக்கு நரக தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆமன்பு சகோதர சகோதரிகளே, தீமை செய்வது மட்டும் பாவம் என்பதல்ல, நன்மை செய்ய நாம் தவறுகிற பொழுதும் நாம் பாவம் செய்கிறோம்.
இதோ இந்த நாளிலே பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்போம். இல்லை என்று எத்தனையோ நேரங்களிலே நாம் சொல்லி இருக்கலாம். நீ வரக்கூடிய நாட்களிலே பசி என்று யாராவது வந்தார் அவர்களுக்கு உணவு கொடுப்போம். இன்னும் நாம் பேருந்து நிலையங்களிலே, இன்னுமாக பொது இடங்களிலே யாராவது நம்மிடத்திலே உதவி கேட்டு வந்தால் உங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கட்டுமா என்று சொல்லி முடிந்த அளவிற்கு பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். நீங்கள் பணம் கொடுக்காவிட்டாலும் உணவு கொடுக்க முன் வரலாம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம். ஆண்டவரிடத்தில், ஆண்டவர் இயேசுவிடத்தில் 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கொடுக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுதான் அதை ஆசீர்வதித்து மற்றவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறார். நம்மிடத்தில் இருப்பதை நம் ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிக்கிற பொழுது அவர் அதை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய திறமைகளை நம் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிற பொழுது அவர் அதை அதிகரிக்க செய்வார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரே, இதோ இந்த நாளை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னுடைய அறிவை திறமையை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து உங்களுடைய நாட்களை தொடங்குங்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அதிகமாய் உங்களுக்கு கிடைக்கும். நம்மால் இயலாத காரியங்களையும் ஆண்டவர் நமக்கு செய்து கொடுப்பார். நாம் ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோமா? பகிர்ந்து கொள்ளக்கூடிய இதோ இந்த 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் இயேசுவிடத்திலே கொடுக்க வேண்டும் என்ற பகிர்வு மனநிலை அந்த நபர்களுக்கு இருந்தது. அந்த பகிர்வு மனநிலை நம்மிடத்தில் இருக்கிறதா? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும், அவரிடத்தில் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஆர்வம் நம்மிடத்தில் இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். இதோ இந்த நாளில் மீதமானதை கூடைகளில் எடுத்து சேர்த்து வைத்தார்கள். அதே போல நாமும் மீதமானதை, குறிப்பாக நம்முடைய அன்றாட அடிப்படை தேவைகள் போக மீதமுள்ளதை எடுத்து வைத்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம். எதையும் விரயம் செய்ய வேண்டாம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர்தாமே 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கொண்டு 4000 பேருக்கு மேலாக நீர் உணவு கொடுத்திருக்கிறீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களையும் ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பசியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் உணவை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும் என்று நாங்கள் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான உணவை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே. இதோ பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுக்கவும், தாகமாய் இருப்பவருக்கு தண்ணீர் கொடுக்கவும் உதவி செய்யக்கூடிய மனநிலையை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அந்த நோயாளர்களை குணப்படுத்துவீராக. பய உணர்வுகளிலிருந்து அவர்களுக்கு நீர் விடுதலையை தாரும். உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அருளும் ஆசீர்வாதமும் நிரம்ப கிடைப்பதாக. இதோ குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து முழுமையாய் விடுதலை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் கடன் பிரச்சனைகள் நீங்கி, குடும்பத்தில் உள்ள சண்டைகள் நீங்கி, ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுத்தரணும். ஒற்றுமையோடு குடும்பத்திலே குழுவிலே இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ அரசு பொது தேர்வை எழுத இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய், இதோ இந்த தேர்வு நாட்களிலே நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் மனம் விரும்பும்படியான அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் வழி நடத்தும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன்.